14 பிப்ரவரி 1942, கிட்டத்தட்ட போர் இறுதி கட்டத்தை நெருங்கிக்கிட்டு இருந்த சமயம், புக்கிட் சந்து அல்லது ஓபியம் ஹில்னு அழைக்கப்படுற கென்ட்ரிட்ஜில் இருக்கிற ஒரு மலையில் இறுதி யுத்தம் நடந்தது. இந்த மலை அடிவாரத்தில் ஒரு ஓபியம் தொழிற்சாலை இருந்ததால் இந்த பெயர் வந்ததுன்னு சொல்கிறாங்க. நேச நாட்டு படைகளுக்கு ரெண்டு முக்கியமான காரணத்துக்காக புக்கிட் சந்துல பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் இருந்துச்சு. ஒன்று, இது தீவுடைய வடமேற்கு பகுதியை நேரடியாக காட்டக்கூடிய உயரமான பகுதி. ரெண்டு, ஜப்பானியர்கள் புக்கிட் சந்துவோட கட்டுப்பாட்டை எடுத்துட்டா அவர்களுக்கு இதுக்கு பின்புறமாக இருக்கிற அலெக்சாண்ட்ரா பகுதியை அடைய எளிதாக போயிடும். பிரிட்டிஷ் இராணுவத்தோட முக்கிய வெடிமருந்து தளங்கள் மற்றும் விநியோக கிடங்குகள், அவங்களோட இராணுவ மருத்துவமனையான அலெக்சாண்ட்ரா மருத்துவமனை மற்றும் நார்மண்டன் ஆயில் டிப்போ போன்ற எல்லாமே அலெக்சாண்ட்ரா பகுதிக்கு அருகிலேயே இருந்தது. புக்கிட் சந்துல மலாயா ரெஜிமெண்ட் கடுமையான போரில் ஈடுபட்டு அலெக்சாண்ட்ரா மற்றும் பாசிர் பஞ்சாங் பகுதியை பாதுகாக்கிற பொறுப்பில் இருந்தபோது பாசிர் பஞ்சாங் கோட்டையில் இருந்த படைகள் அவர்களுக்கான உதவிகளை செஞ்சாங்க. இந்த பாசிர் பஞ்சாங் கோட்டையை பற்றி பார்க்கறது ரொம்ப அவசியமான ஒன்று. பாசிர் பஞ்சாங் கோட்டை அல்லது லேப்ரடார் பேட்டரிங்கிறது சிங்கப்பூரோட தெற்கு முனையில் பிரிட்டிஷார் கட்டின ஒரு பாதுகாப்பு கோட்டை. இது கெப்பல் துறைமுகத்தோட மேற்கு நுழைவாயில்ல வரும் எந்த ஒரு அச்சுறுத்தலையும் தடுக்கிறதுக்காக பிரிட்டிஷ் கட்டின ஒரு பீரங்கி கோட்டை. இந்த கோட்டையை 1878லேயே கட்டிட்டாங்க. அவங்க இந்த துறைமுக பகுதியை பாதுகாக்க இந்த மாதிரி 11 பீரங்கி கோட்டைகளை கட்டினாங்க. இன்றைக்கும் இந்த கோட்டை அமைஞ்சிருக்கிற பகுதி ஒரு பாதுகாக்கப்பட்ட இயற்கை வனமாகவும் இருக்குது. லேப்ரடார் பார்க் எம்ஆர்டியில் இறங்கி கொஞ்ச தூரம் லேப்ரடார் நேச்சர் ரிசர்வை நோக்கி நடந்தீங்கன்னா ஒரு உயரமான பகுதியை நோக்கி இந்த பாதை போகும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.